Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். ஆக்சுவலா நேத்து வந்து நம்ம வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா, உங்களோட அந்த ஆல்பம் வந்து ஃபுல் வீடியோ காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு நம்மளோட கிரகப்பிரவேசத்தோட போட்டோ ஆல்பம் தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். நான் வீடியோலுமே ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன், எங்களோட கல்யாண ஆல்பம் கூட நாங்க ஆக்சுவலா இது வரைக்கும் போடவே இல்லை. பட் இதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக கண்டிப்பா வந்து ஆல்பமா போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் வந்து போட்டோம். ஆல்மோஸ்ட் அப்பவே வந்து கொடுத்தாச்சு. பட் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஆல்பம் வந்து நாங்க ரெடி ஆகி ஒரு மாசம் ஒன்றரை மாசம் தான் வந்து ஆகுது வீட்டுக்கு வந்து. நாங்க ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்ச உடனே வீடு கிரகப்பிரவேசம் பண்றதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா டைம் எல்லாம் எங்களுக்கு வந்து கிடையாது. யாருக்கும் பெருசா சொல்லி எல்லாம் வந்து பண்ணவே இல்லை. இதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் இங்க இந்த சரௌண்டிங்ல இருக்கவங்க மட்டும்தான் வந்து இருப்பாங்க. ஏன்னா என்னோட மாமனார் மாமியார் கூட வர முடியல. ஏன்னா சடனா வந்து சொல்லியிருந்தோம். எங்க நாத்தனார் ஸ்கூல்ல ஒர்க் பண்றாங்க, அதனால லீவ் போட்டு வர முடியல. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்லாம் இருந்ததுனால அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அம்மா உங்க அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு பண்ணுங்க, நாங்க லீவ் கிடைக்கும் போது கண்டிப்பா வந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா யாரையும் பெருசா கூப்பிடலாம் இல்ல. இங்க சென்னையில இருப்பாங்கல்ல இவரோட சரௌண்டிங் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி ரொம்ப லிமிட்டடான ஆளுங்க மட்டும் வந்து கிரகப்பிரவேசம் வந்து நல்லபடியா முடிஞ்சிச்சு. அந்த மெமரிஸ், அந்த ஆல்பம் வந்து உங்ககிட்ட நிறைய மெமரிஸ் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலா ஆல்பமே வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய ஆல்பமா தான் வந்து இருக்கும். ஆல்பமே ஆக்சுவலா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது முருகன் சொல்லிட்டு ஒருத்தர் தான் வந்து போட்டு கொடுத்திருந்தாரு. எனக்குமே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்கா தான் வந்து இருந்துச்சு, போட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே ரொம்ப சூப்பரா வந்து ஆல்பம் வந்து போட்டிருந்தாங்க. நான் ஆக்சுவலா போட்டோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ்ல வந்து காமிக்கிறேன். ஏன்னா இங்க இருந்து எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்றது எனக்கு வந்து கரெக்டா தெரியல. ஆக்சுவலா நம்மளோட ஆல்பம் வந்து இதுதான். போன வருஷம் கரெக்டா 2024 செப்டம்பர்ல தான் வந்து வீடு வந்து பால் காய்ச்சினது. ஆக்சுவலா எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் பேஜே வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அழகா தேவிகா இல்லம் அப்படிலாம் வந்து போட்டு ரொம்ப அழகா வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இதான் நம்மளோட வீடு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதான் நம்மளோட ஃபுல் வீடு. பட் இது எல்லாமே நம்ம வந்து வாங்கல. இதுல வந்து இப்போ இந்த ஃப்ளோர் இருக்குல்ல, மேல் ஃப்ளோர்ல தான் வந்து ஆக்சுவலா நம்ம வந்து இருக்கோம். ஃபர்ஸ்ட் வீடு வந்து பால் காய்ச்சலாம் அப்படின்னு டிசைட் பண்ணும் போதே வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து எதுவுமே பிளான்லாம் வந்து இதுல பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் யோசிச்சது என்ன அப்படின்னா, சும்மா வெறும் பால் மட்டும் காய்ச்சிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயமா வந்து ஆட் ஆக வந்து ஆரம்பிச்சுது.
அதோட ஆட் ஆனது தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வாழை மரமும் லைட்டும் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல டிசைட் பண்ணி பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து பண்ணியிருந்தோம். ஒரு 6 to 6:30 இருக்கும். அப்பதான் வந்து போயிட்டு இந்த வாழை மரம் கட்டுறவங்க கிட்டலாம் வந்து சொல்லிட்டு லைட் எல்லாம் வந்து போட சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக நெக்ஸ்ட் டே வரைக்குமே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து கழட்டினது. உள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெக்கரேஷன் வந்து பண்ணியிருந்தோம். பசங்க கொஞ்சம் க்ளோஸ் வந்துரு. ஃபுல் டெக்கரேஷன் வந்து பண்ணியிருந்தோம். நைட் வந்து யாருமே இல்லை. மேக்ஸிமம் நானும் அவரும் மட்டும் இந்த மாதிரி தோரணம்லாம் வந்து ரெடி பண்ணி முன்னாடி நாளே சரவணா ஸ்டோர்ல போயிட்டு இந்த லைட்டு செட் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். வீடு வந்து நம்ம வர்றதுக்கு முன்னாடி திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப காலியாக தான் வந்து இருந்துச்சு. ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து எல்லாமே வந்து பண்ணிட்டோம். காலையிலே வந்து பரணி வந்து வந்துட்டா. ஆக்சுவலாக வந்து ஒரு 3:30 இருக்கும். நாங்கள் மார்னிங் வந்து 3:30க்கெலாம் இங்கே வந்து வந்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதுதான் நம்ம வீட்டுக்கு கீழே, இது வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோவில் ஒன்று இருக்கும் கார்னர்ல. அந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வந்து பூட்டி தான் இருந்துச்சு. பட் அங்கேருந்து எல்லா திங்ஸும் எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா காலையில அங்கே ஒரு தண்ணி குடம், அதுக்கப்புறம் விளக்கு, மாலை, அம்மா வந்து சாரீ ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அவருக்கு ட்ரெஸ், எனக்கு சாரீ எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதனால அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தோம். இது வந்து என் தங்கச்சி, நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஆக்சுவலாக அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு வந்து 4 பேருக்குமே ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இது வந்து நான் சும்மா வந்து கட்டியிருந்தேன். சரி மார்னிங் அம்மா கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து, அதாவது அந்த ஹோமம்ல உட்காருவாங்கல்ல, அதுக்கு முன்னாடி வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அப்பாவோட அண்ணி, பெரியம்மா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து வந்துருவாங்க. இந்த மாதிரி வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி வந்து வந்துட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காலையில அந்த ஹோமகுண்டம்ல உட்கார்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 4 பேரும் இருந்தது. இந்த 2-3 போட்டோஸ்ல மட்டும்தான் 4 பேருமே வந்து இருப்போம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசங்க வந்து தூங்கிட்டாங்க. ஆக்சுவலா ஐயர் வந்து 2 பேர் வந்து சொல்லியிருந்தோம். லாஸ்ட் மினிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வராரு வராருன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. பட் கடைசி நிமிஷம் வரைக்கும் வரவே வந்து இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயர் மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தாரு. எல்லா திங்ஸுமே முன்னாடி நாள் தான் வந்து வாங்கியிருந்தோம். உங்களுக்கு போட்டோ கிளியரா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து நாங்க 4 பேர் உட்கார்ந்து எடுத்தது. மேக்சிமம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நானு அவரு மட்டும்தான் இருப்போம். பசங்க வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து தூங்கிட்டாங்க. கரெக்டா ஹோமம் வந்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 4 மணி கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அது அப்போல்லாம் ரொம்ப ஆக்டிவா தான் வந்து இருந்தாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது என் தங்கச்சியும் அதுக்கப்புறம் ஸ்ரதனும். ஸ்ரதனுக்கு வந்து ஆக்சுவலா அப்ப முடி எடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆமா, முடி வந்து எடுக்கல, அதனால நிறைய முடி வந்து இருந்துச்சு. ஆக்சுவலா ஹோமம்ல உட்கார்றதுக்கு முன்னாடி அப்பா அம்மா கொடுக்குற ட்ரெஸ் தான் வந்து மாத்திக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க 4 பேருமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து தான் வந்து உட்கார்ந்தோம். ட்ரெஸ் வந்து ஆக்சுவலா நான் தான் செலக்ட் பண்ணேன். எங்க அம்மா சொல்லிட்டே இருந்தாங்க இந்த கலர் வந்து நல்லா இல்ல, இது ஏன் எடுத்த அப்படின்ற மாதிரி. பட் எனக்கு பர்சனலாவே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம் சுத்தமா டைமே வந்து கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஏதோ இருந்த பிளவுஸ் தான் வந்து ரெடி பண்ணி போட்டிருந்தேன். பட் போட்டோக்கெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாவே இந்த சாரீ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கவரிங் தான். ஏன்னா இருந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீடு ரிஜிஸ்ட்ரேஷனே வந்து பண்ணதுனால போட்டிருக்க தாலி செயின் மட்டும்தான் கோல்டு, மற்றபடி வேற எந்த கோல்டுமே இல்லை. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ஜுவல்லரி தான் வந்து போட்டிருப்பேன் இதுல. ஸ்ரதன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்து சார் அப்படியே வெளியில ஓட ஆரம்பிச்சிட்டாரு. தேவேஷ்மே கொஞ்ச நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். பட் அதுக்கப்புறம் அவங்களால ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியல. உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும், ஆக்சுவலா போட்டோகிராஃபர் வந்து எடுக்கும்போது ரொம்ப புகையா தான் வந்து இருந்துச்சு. பட் அவரு ரொம்ப மேனேஜ் பண்ணி தான் வந்து எடுத்திருந்தாரு. ஆனா நமக்கு ஆக்சுவலா புது வீடு பால் காய்ச்சறோம் அப்படின்னாலே அதுதான் இன்னும் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும்ல, அந்த வீடு ஃபுல்லாவே அந்த புகை அதெல்லாம். பட் ஆனா ஹோமகுண்டத்துல சுத்தமா உட்காரவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப புகையா தான் வந்து இருந்துச்சு. பட் ஆனா ஆல்பம் போடும்போது ரொம்ப அழகா வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஹாலுமே நம்மளோடது ரொம்ப குட்டியா தானே வந்திருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் வச்ச உடனே ரொம்ப ஃபுல்லான மாதிரி வந்து ஆயிடுச்சு. பட் அந்த லைட்டிங் எல்லாமே நாங்க சரவணா ஸ்டோர்ல போயிட்டு அந்த டைமிங்ல எல்லாமே வந்து நைட்டோட நைட்டா வந்து பண்ணது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பட் அது கொஞ்சம் கிராண்டாவே தான் இருந்துச்சு. ரொம்ப இதெல்லாம் வந்து இல்லை. அதாவது நாங்க எப்படி செட் பண்ணியிருந்தோமோ அதே மாதிரி தான் வந்து இருந்துச்சு.
நாங்க நினைச்சோம்
இவ்வளோ புகையா இருக்கு, ஆல்பம் வரும்போது எப்படி வருமோ அப்படின்ட்டு. பட் அந்த புகை, ஏன்னா நாங்க அந்த கேமரா போட்டோ எடுக்கும் போதே அடிக்கடி வாங்கி பார்த்துட்டு தான் வந்து இருந்தேன், எப்படி இருக்குமோ அப்படின்ற யோசனை வந்து நிறையவே இருந்துச்சு. பட் போட்டோ போடும்போது எங்களுக்கு அவ்வளோ சூப்பரா வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலா கிரகப்பிரவேசம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்க மேல போயிட்டு சும்மா கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் போட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்திருந்தோம். இது ஆக்சுவலா அம்மா, இது தங்கச்சி, இது வந்து நானு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் வந்து பக்கத்துல இருந்த நெய்பர்ஸ். ஆக்சுவலா நான் முன்னாடி வீட்டுல இருந்தோம்ல, அந்த வீட்டுல இருந்த நெய்பர்ஸ் வந்து இவங்க. இது பவானி அக்கா வந்து காலையில ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. இது வந்து மாமா அக்கா இவங்கெல்லாம் வந்து இங்க சென்னையில இருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா பவானி அக்கா நம்ம பட்ஜெட் குடும்பம் சீரியல் வந்து என் கூட பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அன்னைக்கு மார்னிங் வந்து ஆக்சுவலா ஷூட்டிங் இருந்துச்சு. அதனால வந்துட்டு அதுக்கப்புறமா லேட்டா தான் வந்து ஷூட்டிங் போனாங்க. இவங்க வரும்போதே மணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு மேல வந்து ஆயிடுச்சு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா அவரோட ஃப்ரெண்டு, இவங்க வந்து நெய்பர்ஸ்.
இவர்
இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம புதுசா பிளாட் வாங்கியிருக்கோம்ல, அங்க வந்து கீழே இருக்காங்க. இந்த தாத்தா பாட்டி வந்து அங்க கோவில் இருக்கு, அந்த கோவில்ல வந்து ஆக்சுவலா அவங்க அவங்களோட சொந்த வீடு சொந்த கோவில் பாத்தீங்கன்னா மேக்சிமம் இங்க சென்னையில இருந்தவங்க, அதாவது ரொம்ப பக்கத்துல இருந்தவங்களுக்கு மட்டும் வந்து சொல்லியிருந்தோம்.
எல்லாருமே வந்து அது.
என்னோட பெரியப்பா பசங்க இவங்க எல்லாம், பெரியம்மா பசங்க எல்லாருமே சென்னையில இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து வந்திருந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. மத்தபடி பெருசா யாரையும் வந்து எங்களால இன்வைட் வந்து பண்ண முடியல.
பட் டைமுமே வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து இருந்துச்சு.
ஆக்சுவலா.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஷூட்டிங்கில் தான் வந்து சொல்லி இருந்துச்சு. அதனால காலையில் வடை, பொங்கல், கேசரி இது மாதிரி வந்து ஃபுல்லாகவே சொல்லியாச்சு. நம்ம வீட்டில் ஆல்ரெடி மாடி இருக்குல்ல, மொட்டை மாடி இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கவே சும்மா ஒரு டென்ட் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பண்ணி முடிச்சிட்டோம். இதுதான் ஆக்சுவலாக நம்ம கிரகப்பிரவேசமோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது ஆக்சுவலாக போடுற பிளானே வந்து கிடையாது. போன தடவை நம்ம அதாவது வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா வீடியோஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்க, ஃபோட்டோஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல சில வீடியோ கிளிப்பிங்ஸ் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்சதுன்னா கண்டிப்பா உங்களுக்காக வந்து ஆட் பண்றேன். நிஜமாவே இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபோட்டோ தான் எனக்கு. அதனாலதான் கல்யாண ஆல்பம் கூட நாங்கள் ஆக்சுவலாக இன்னும் போடவே இல்லை. முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி ஒரு தடவை ஆக்சுவலாக கல்யாண ஆல்பம் வந்து மிஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் அதை ரீகலெக்ட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி இது எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இது ஆல்பம் வந்து போட்டாச்சு. நம்மளோட வீடு ரொம்ப பெரிய வீடு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பட் ரொம்ப காம்பேக்டா தான் வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணது என்ன அப்படின்னா சும்மா பால் மட்டும் காய்ச்சிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் பிளானா வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு விஷயமா வந்து ஆட் பண்ணோம். நல்ல ஞாபகம் இருக்கு. நைட்டு ஒரு 1 மணி வரைக்கும், ஒரு 1:30 மணி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த முன்னாடியே வந்து சரவணா ஸ்டோர்ல அடுத்த நாள் போய் முன்னாடி நாளே போயிட்டு அந்த டெக்கரேஷன் பண்றதுக்கு லைட்டு, அதுக்கப்புறம் இந்த தோரணம் இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். எங்களுக்கு என்னன்னா பெருசா எங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா இருந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே வந்து போட்டு நாங்க ஆல்ரெடி வீடு வந்து வாங்கியாச்சு. அதனால அப்ப அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியா தான் வந்து இருந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கிராண்டா கொஞ்சம் பாக்குறது கிராண்டாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைட்டிங்ல இருந்து எல்லாமே வந்து செட் பண்ணி வந்து வச்சிருந்தோம். ரொம்ப கம்மியான ஆளுங்க தான் வந்து வந்திருந்தாங்க. பட் ரொம்ப ஹாப்பியா நல்லபடியா வந்து கிரகப்பிரவேசம் வந்து முடிஞ்சுது. பட் ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னா எங்க மாமனார், மாமியார், நாத்தனார் அவங்களோட சைட்ல இருந்து யாருமே வந்து வர முடியல. அது ஒண்ணுதான் கொஞ்சம் கஷ்டமா வந்து இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டு போயிட்டாங்க. அவங்களாலையும் வர முடியாத சுச்சுவேஷன் அப்படின்றதுனாலதான் வரல. வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்து ஸ்டேலாம் வந்து பண்ணிட்டு போயிருந்தாங்க. இந்த அழகான மெமரிஸை உங்களோட ஷேர் பண்ணிட்டதுல எனக்குமே ரொம்ப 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 ஹாப்பி. Thank you so much. மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.